இல்லை சந்திர கிரகணம் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும். எப்பயுமே பௌர்ணமி நாளில் தான் சந்திர கிரகணம் வரும். அந்த மாதிரி இப்போ பங்குனி உத்திரத்தன்னைக்கு சந்திர கிரகணம் வர்றதுக்கு இருக்குது. வட இந்தியாவில் ஹோலி பண்டிகை கொண்டாடப்படும். சந்திர கிரகணம் மார்ச் 25ஆம் தேதி அன்று காலை 10:23 மணி முதல் பிற்பகல் 3:02 மணி வரை நீடிக்கும். இந்த சந்திர கிரகணம் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை செய்யணும்னா நீங்கள் கொஞ்சம் ஆன்மீகத்தில் இருக்கவங்களாம் தியானம் நல்லா பண்ணிங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். பங்குனி உத்திரமே முருகனுக்கு உகந்த நாளாக இருக்கும்போது அப்போ சந்திரகிரகணம் வருது அப்படின்னா உங்களுடைய ஆன்மீக பயணம் மிக சிறப்பாக இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு உருவாகும். இந்தியாவில் பார்க்க முடியாது இந்த சந்திரகிரகணத்தை. ஆனால் America, Japan, Ireland, England, Spain, Portugal, Russia, Italy, Germany, France, Belgium, தெற்கு நார்வே, நெதர்லாந்து மற்றும் சுவிட்சர்லாந்தின் சில பகுதிகளில் இந்த சந்திர கிரகணத்தை காண முடியும். சந்திர கிரகணம் தொடர்பாக மக்கள் மத்தியில் பெரும் குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். முதலாவதாக இது முழு சந்திர கிரகணம் இல்லை, ஆனால் இது ஒரு பெனு விரல் என்னும் பகுதி சந்திர கிரகணம். சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையில் பூமி வரும்போது சந்திர கிரகணம் ஏற்படுது. சந்திரனும் சூரியனும் பூமியின் எதிரெதிர் பக்கங்கள் இருக்கும்போது முழு சந்திர கிரகணம் நிகழும். பூமியின் நிழலின் ஒரு பகுதி மட்டுமே சந்திரனை மறைக்கும் போது பகுதி சந்திர கிரகணம் நிகழ்கிறது. சந்திரன் பூமியில் நிழலின் மங்கலான பெனும்பிரல் பகுதி வழியாக பயணிக்கும் போது சந்திர கிரகணம் நிகழுது. சந்திர கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால இறை வழிபாடு செஞ்சால் நன்மையான விஷயங்கள் நிறைய நடக்கும். எனவே இந்த நேரத்தில் பகவான் நினச்சி வழிபாடு செய்யணும். கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்கணும்பாங்க. ஏன்னா சரியான முறையில் மனநிலை இருக்காதுங்கிறதுனால. இது சயின்டிஃபிக்காக நிரூபிக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ காய்கறி நறுக்குதலோ அப்புறம் உரித்தல் போன்ற வேலை செய்யவே உணவு உண்ணவோ கூடாது. குறிப்பாக கர்ப்பிணிகள் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோள் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. கிரகணத்தின் போது ஊசியில் நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்ப்பது போன்றவைகளை செய்யக்கூடாதும்பாங்க. கிரகணத்தின் போது உணவு மற்றும் தண்ணீர் தர்பை அல்லது துளசி இலைகளை போட நல்லது நடக்கும். அதனால் கிரகணத்தின் எதிர்மறை ஆற்றல் தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும். கிரகணத்திற்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகண காலத்தில் சோத்திரங்கள் சொல்லி வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள் பன்மடங்காக பெருகும். கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடுவது நன்மை உண்டாக்கும். சந்திர கிரகணம் முடிந்தவுடனே வெள்ளை பொருட்களை தானம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் அசுப பலன்கள் குறையும். பொறுப்பு துறப்பு அப்படிங்கிற தன்மையில் நம்மளுடைய சேனலில் சில விஷயங்கள் போடும்போது இதெல்லாம் முன்னோர்கள் சொல்லப்பட்ட விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் வெளிப்படுத்திக்கிறேன். அப்படி இருக்கிறதுனால நீங்கள் இந்த ஆன்மீக பயணத்தில் முன்னோர்கள் சொன்ன விஷயத்தில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். இருந்தாலும் இருக்கக்கூடிய சந்திர கிரகணத்தை பயன்படுத்தி உங்களுடைய ஆன்மீக பயணத்தில் மேன்மை அடைகிறதுக்கு இறைவனை நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.